வணக்கம் மக்களே, welcome to Spicy Malli channel. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது வெண்டைக்காய் தயிர் கிரேவி. வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காயிட்டு வெண்டைக்காய் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெயில் வந்து இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா வளவளப்பு தன்மை இல்லாமல் இருக்கும்.
இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது வதங்கிறதுக்கு அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம் வெண்டைக்காவை. அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே இன்னொரு எண்ணெயும் ஊற்றி, இன்னும் கொஞ்சம் நல்ல எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. இப்போ சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகா. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கையெடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க, அரைச்சது. தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தனி மிளகாத்தூள், அதுக்கு அடுத்தது தனியாத்தூள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் காயட்டும். இப்போ தயிர் ஆட் பண்ணிக்கோங்க.
Go.
இப்போ அதில் தண்ணியை ஊற்றி காய விடுங்க, கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். மசாலாவுக்கு ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலா நல்லா திரிஞ்சு வருது. இந்த மாதிரி டைமில் நம்ம வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா திரிஞ்சு வருது பாருங்கள்.
தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்ட் கொதிக்க விடுங்க. ரெண்டு நிமிஷம். இப்போ பாருங்க, நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் தனியாக திரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி டைமில் கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டு நம்ம இறக்கிக்கலாம்.